ஊர்ல பேச்சியம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்கள அந்த ஊர்ல யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்க எல்லார்கிட்டயும் சண்டை மூட்டி விட்டுடுவாங்க. குட்டிய ஸ்கூல்ல விட்டுட்டு வந்த அனிதா எதிர்க்க பேச்சியம்மா வந்தாங்க. ஏம்மா அனிதா, எங்க போயிட்டு வர? உங்க வீட்ல உன் அண்ணி இருக்காளா? இல்ல பேச்சியம்மா, அண்ணனும் அண்ணியும் வேலைக்கு போயிருக்காங்க. ஆமா, நீ எங்க போற? குட்டிய ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துட்டு இருக்க. அப்படியா, சரி சரி, நான் சினிமாக்கு போறேன், நீயும் வரியா? நான் வரல பேச்சியம்மா. என் அண்ணனும் அண்ணியும் என் கல்யாணத்துக்காக ஒவ்வொரு ரூபாவா கஷ்டப்பட்டு சேர்க்கறாங்க. அத நான் வீணா செலவு பண்ண மாட்டேன். இதுக்கு முன்னாடி என் அண்ணி என் கல்யாணத்துக்காக தங்க நகை கூட எடுத்து கொடுத்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடியே பைத்தியம், உன் அண்ணனும் அண்ணியும் பணம் சேர்க்கறது உன் கல்யாணத்துக்கு இல்லடி. உன் அண்ணன் மவ இருக்கால குட்டி, அவளுக்காக தான் ரெண்டு பேரும் அவ்ளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டாங்க. இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி பேச்சியம்மா அனிதா மனச மாத்திட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரம் சுதா வேலைய முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா. அனிதா வாசல்ல உட்கார்ந்துகிட்டு இருந்தா. சுதா பசிக்குதுன்னு சாப்பிடுறதுக்கு கிச்சனுக்கு போனா பாத்திரத்துல எதுவுமே இல்ல. வெளியில வந்து அனிதா கிட்ட கேட்டாங்க. அனிதா, என்னாச்சுமா? உடம்பு கிடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லாதான் இருக்கேன். ஆனா சமைக்கலையேம்மா. எதுக்கு செய்யணும்? நானே இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா? என்னம்மா என்னென்னமோ புதுசு புதுசா பேசுற? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? சரி விடு, இன்னைக்கு நானே சமைச்சுக்கிறேன் அப்படின்னு சுதா கிச்சனுக்கு போய் சமைச்சா. அப்போ ஷேகர் அங்க வந்து குட்டிய கூப்பிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு குட்டி அங்க வந்து அப்பா கிட்ட, ஏன்பா கூப்பிட்டீங்க?
ஆமாம்மா, உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ல, அதனால தான்மா உனக்கு தங்க வளையல் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்துக்கோ.
அப்பா, அப்போ அத்தைக்கு?
அத்தைக்கு முன்னாடியே செயின் வாங்கிட்டோம் இல்லம்மா. அடுத்த மாசம் அத்தைக்கு பிறந்த நாள் வருதுல்ல, அப்போ அத்தை கூட வாங்கிக்கலாம். எனக்குன்னு இருக்கிறது நீங்க ரெண்டு பேர் தானேம்மா. உனக்காக தான் நானும் உங்க அம்மாவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்கணும், சரியா?
ஒரு நாள் காலையில வழக்கம் போல சுதாவும் ஷேகரும் வேலைக்கு போனாங்க. குட்டி அவங்க வீட்டு வாசல்ல நின்னு மருதாணி அரைச்சிட்டு இருந்தா.
அங்க அனிதா வந்தா. அனிதா குட்டி கையில இருந்த தங்க வளையல பார்த்து பொறாமையோட அவ மனசுக்குள்ள, இந்த குட்டி மட்டும் இல்லன்னா என் அண்ணனும் அண்ணியும் என்ன ரொம்ப நல்லா பாத்துப்பாங்க. ஏதாவது செஞ்சு இவள வீட்டை விட்டே துரத்துற மாதிரி பண்ணியே ஆகணும் அப்படின்னு மருதாணி அரைச்சுக்கிட்டு இருந்த குட்டி கிட்ட போய் வஞ்சகமா அவகிட்ட, குட்டி மருதாணி அரைக்கிறியா? குடு, நான் அரைக்கிறேன், நீ இலையெல்லாம் உள்ள தள்ளிக்கிட்டே இரு. அத்தையோட பேச்ச கேட்ட குட்டி சரின்னு சொல்லி எழுந்திருச்சா. வெளியில விழற மருதாணி இலைகளை அவ உள்ள தள்ளிக்கிட்டு இருந்தா. அனிதா திடீர்னு குட்டியோட கையில அடிபடுற மாதிரி வேகமா அரைச்சா. அடிபட்டு குட்டி அழுதா. அத பார்த்து அக்கம் பக்கத்துல இருந்த எல்லாரும் வந்தாங்க. உடனே, அச்சச்சோ பாக்கலையே குட்டி அப்படின்னு சொல்லி அவ கைக்கு கட்டு கட்டுனா. ஆனா அனிதா ரொம்ப பயந்துட்டு இருந்தா. அன்னைக்கு சாயந்தரம் வேலையில இருந்து சேகரும் சுதாவும் வீட்டுக்கு வந்தாங்க. குட்டி கையில இருந்த காயத்தை பார்த்து அனிதாவ கேட்டாங்க. நான் தான் அடிச்சேன், இந்த குட்டியால தானே நீங்க என்ன சரியா பாத்துக்க மாட்டேங்கிறீங்க, அதனால தான் அப்படி பண்ண. எனக்கு பேச்சியம்மா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அனிதா பேச்ச கேட்ட சுதா அவகிட்ட, நம்ம ஒற்றுமை பிடிக்காத மத்தவங்க நம்ம ஒற்றுமைய கலைக்க இப்படி இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லுவாங்க. குட்டி நீ ரெண்டு பேரும் எங்களுக்கு சமம்தான். இனிமே எப்பவும் வெளியில சொல்றவங்க பேச்சு கேட்டு வீட்ல இருக்கிறவங்கள கஷ்டப்படுத்தாத. என்ன மன்னிச்சிருங்க அண்ணி, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அன்னையிலிருந்து எல்லாரும் ஒன்னா அன்பா இருந்தாங்க.